வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று நடந்தது பார்த்தீங்களா மேட்ச்சு, இந்தியா பாகிஸ்தான் வேர்ல்டு கப்பில் வந்து இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அந்த மேட்சை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து இப்போ இந்தியா பாகிஸ்தான் மேட்சுனாவே எல்லாரும் வந்து அவ்வளோ, அதாவது எங்கே நடந்தாலும் சரி உலகத்தில் உள்ள எல்லாருமே வந்து ரொம்ப பாகிஸ்தானிஸ் இந்தியன்ஸ்லாம் ரொம்ப ஆவலாக வந்து எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னு சொல்லி மீடியாக்களை ரொம்ப போட்டு போட்டு அவங்க பரம எதிரி அப்படி இப்படிலாம் போட்டு ரொம்ப ஆர்வத்தை தூண்டி எல்லாரும் அந்த மேட்ச் வந்து ரொம்ப டிக்கெட்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸ்டாகவே வந்து புக் ஆகிக்கும், டிக்கெட்டு சீக்கிரம் விற்று தீர்ந்துடும். அப்படி நேற்று கூட மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக அவ்வளோ க்ரௌடு, அது நிறைய ப்ளூ ட்ரெஸ் தான் தெரிஞ்சாங்க, இந்தியன்ஸ் தான் நிறைய தெரிஞ்சாங்க. ஸோ உலகத்தில் எங்கே வேணால் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க, அவங்க அவ்வளோ இந்தியன்ஸ். மற்ற மேட்ச்லாம் பார்த்தா அவ்வளோ கூட்டம் இல்லை. அது வந்து இந்தியன்ஸ் நம்ம மேட்ச் தான் வந்து இந்தியன்ஸ் பார்க்குற மாதிரி டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எயிட் ஓ கிளாக் மேட்ச் வச்சுக்கிறாங்க. சிலதெல்லாம் நிறைய மேட்ச் வந்து ஆறு மணி அஞ்சு மணிக்கெலாம் இருக்குது. ஆனால் வந்து எட்டு மணி காலையில் கூட இருக்குது. ஆனால் நம்மளுக்கு தான் வந்து இந்தியன்ஸ் பார்க்குறோம் அந்த நேரத்தை வந்து மாற்றி எட்டு மணின்னு வச்சுக்கிறாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கிற மாதிரி வேர்ல்டு எந்த கண்ட்ரிலையும் வந்து கிரிக்கெட் வந்து அவ்வளோ பாப்புலர் ஆனதே கிடையாது. மற்ற ஊர்லலாம் இருக்கும், ஆனால் மற்ற அந்த ஃபுட்பாலு பேஸ்பாலு இது மாதிரி தான். இப்போ அதுவும் வந்து அமெரிக்காவில் ஏன் வைக்கிறாங்கன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலை வந்து நல்லா விளம்பரப்படுத்தணும், நல்லா எவ்வளோ நல்லா பிரபலப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த ஊரில் வந்து கிரிக்கெட் வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு வேர்ல்டு கப் வந்து யூஎஸ்ஏ அண்டு வெஸ்ட் இண்டீஸ் ரெண்டு இடத்துல நடக்குது. இதில் வந்து மெயினாக வந்து இப்போ வரைக்கும் வந்து இதில் ஃப்ளோரிடாவோட நடக்க போகுது. ஆனால் ஃப்ளோரிடா இன்னும் நடக்கலை, இப்போ வந்து நியூயார்க்கில் நடந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து கிரிக்கெட் மேட்ச் வந்து இன்றைக்கி நேற்று நடந்தது சண்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக ரெடி ஆயாச்சு. ஆனால் வந்து என்னென்னா இதில் வந்து எப்படின்னா யூஎஸ்ஏல வந்து இது வரைக்கும் இருந்த மேட்ச்சில் பேட்ஸ்மேனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரே கிடையாதுங்க. பவுலர்ஸ் தான் அவ்வளோ ஃபேவரு, பவுலர்ஸ் தான் வந்து அவ்வளோ விக்கெட் எடுக்கிறாங்க. பேட்ஸ்மேன்லாம் ஸ்கோர்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடு இது மாதிரி ஒன் டுவெண்ட்டி இப்படி தான் போயிட்டுருக்குது. ஒரு நடுவில் வந்து யூஎஸ்ஏ கிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தோத்துருச்சு. அது ஒன் சிக்ஸ்டி ஏதோ எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு அதை வந்து இவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து சேஸ் பண்ணி வந்துட்டு டை ஆயிடுச்சு. அப்புறம் வந்து சூப்பர் ஓவரில் வந்து யூஎஸ்ஏ ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அவங்க யூஎஸ்ஏ மேபி அந்த ஊரில் இருக்கனால சேஸ் பண்ண முடிஞ்சா என்னன்னு தெரியல. அது மாதிரி அது வந்து அது முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ரொம்ப கஷ்டம். யூஎஸ்ஏ வந்து நியூயார்க்கில் நடக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் தான் கஷ்டம், டாஸ் ஜெயிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. பார்க்க போனால் இப்போ ரெண்டு சைடுமே வந்து செகண்ட் பேட்டிங் ஃபஸ்ட் பேட்டிங் ரெண்டுமே ரன் எடுக்கவே முடியல. இப்போ வந்து எப்படி வந்து பவுலர்ஸ் கிட்டேருந்து நம்ம வந்து அவுட் ஆகாமல் பாதுகாக்கிறது, டிஃபெண்ட் பண்ணுறது அப்படிதாங்கிறது முக்கியமாக போச்சு. ஸோ ஒவ்வொரு ரன்னும் வந்து இப்போ முக்கியமாக போச்சுங்க. முன்னெல்லாம் வந்து ஒன் டி டுவெண்ட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஃபோரு சிக்ஸ் தான் அடிப்போம். அதுவும் ஐபிஎல் பார்த்தீங்களா எல்லாரும் எப்படி அடிச்சாங்க பார்த்தீங்களா, எல்லாம் one forty one fifty one sixty இருந்தது. இப்போ இந்த தடவை வந்து நிறைய டூ ஹண்ட்ரட் வந்து நிறைய தாண்டிடுச்சு. அதுவும் ரொம்ப போர் ஆயிடுச்சு, ஏன்னா இப்படி அடிக்கிறாங்களே சொல்லி பிச்செல்லாம் மாற்றி சொல்லி அது ஒரு பேச்சு வந்துச்சு. அதனால் இங்கே விளையாண்டுட்டு போன உடனே அங்கே போனால் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் தான் வந்து ஃபேவராக இருக்க மாதிரி பிச் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறாங்க. அதுவும் பிச்சை பற்றி என்ன சொல்கிறேன்னா ரொம்ப டேஞ்சரானதான். அதாவது வந்து பவுன்ஸ் ஆகுறது ரெண்டு விதமாக பவுன்ஸ் ஆகுதான். ஒரு இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது அப்படின்றாங்க. பவுன்ஸ் ஆகுது ஒரே ஸ்பீடில் இல்லை, ரெண்டு விதமாக பவுன்ஸ் ஆகல. பேட்ஸ்மேனுக்கு வந்து எப்படி பால் வந்து ஜட்ஜ் பண்ணவே முடியலையா. ஸோ நிறைய தடவை அடி வேற பட்டுருச்சு. க ரோஹித் சர்மாவுக்கு வந்து அயர்லாந்து கூட விளையாடுறப்ப கையில் அடிபட்டுருச்சு. ஸோ ரிட்டையர் ஹட்னு போயிட்டாரு. அதே மாதிரி வந்து இவனுக்கு கூட ரிஷப் பண்ட் கூட வந்து அடிபட்டுருச்சு. ஆனால் பெருசாக ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி அவ்வளவு இதாக இருக்கிற அந்த பிக்சர் வந்து இப்போ நடக்க போகணும்னா ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, ஓ டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அவ்வளோதான், அவுட்டு தான் அப்படிங்கிற மாதிரி பேச்சு வந்துச்சு. அதில் இன்னொன்று சொன்னாங்கன்னா, கர்ஸ்டன் வந்து டூ தௌசண்ட் செவன் வேர்ல்டு கப்பில் இந்தியாவுக்கு வந்து கோச்சாக இருந்தார். ஸோ அதனால வந்து நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சுது. இப்போ வந்து பாகிஸ்தானுக்கு வந்து கர்ஸ்டன் வந்து கோச்சாக இருக்கிறாரு. ஸோ பாகிஸ்தான் ஜெயிக்கும் அப்படின்னா என்னென்னவோ ஆரோடங்களாம் சொன்னாங்க. அப்படி இப்படிலாம் சொல்லி கடைசியில் மேட்ச் ஒரே ஆரம்பிச்சிச்சுங்க. ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நல்லாவே விளையாண்டாங்க. ஆனால் கோலி வந்து வழக்கம் போல் வந்து அவுட் ஆகிட்டாரு, ரோஹித் சர்மா அவுட் ஆகிட்டாங்க. அப்புறம் வந்து ரிஷப் பண்ட் கொஞ்சம் ரெண்டு கேஷ்லலாம் மிஸ் ஆகி வந்து எப்படியோ அவர் வந்து அக்ஷர் பட்டேல் வச்சு ஓரளவு எடுத்தாங்க. நடுவில் என்ன ஆச்சுன்னா, இந்தியா வந்து ஒரு eighty two eighty nine for three இருந்ததுங்க. பரவாயில்ல, நல்லா எடுத்துருக்காங்களா, எப்படி ஒரு ஒன் ஃபிஃப்டி எல்லாம் சொல்கிறாங்க கமெண்டேட்டர்ஸ்லாம் சொன்னாங்க. ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்லாம் எடுக்கணும், அந்த அளவு போகும்னு பார்த்தா டப்பு டப்பு டப்புன்னு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள ஒன் நைன்டீன் ஆல் அவுட்டு. நம்பவே முடியலைங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஓவர்ஸ்லேயே ஒரு ஓவர் வந்து போடவே இல்லை, ஆல் அவுட் ஆகிட்டோம். ஸோ ஒன் நைன்டீன் வச்சுட்டு என்னத்தை, அது ஆப்போசிட்டில் இருக்கிறது யாருன்னா பாகிஸ்தான். அது எப்படி டிஃபெண்ட் பண்ண முடியும்? ஸோ முக்கால்வாசி அப்பயே ஆஃப் ஆகிட்டோம் நம்ம. இதெல்லாம் ஜெயிக்கலாம் சான்ஸே கிடையாது உங்களுக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட சொல்லிட்டு இருந்தேன். முன்ன ஷார்ஜாவில் வந்து ஒரு இந்தியாவுக்கும் வந்து பாகிஸ்தானுக்கும் மேட்ச் நடப்ப இந்தியா ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் எடுத்திருந்தது ஃபிஃப்டி ஓவர் மேட்ச்சில். ஸோ இதெல்லாம் ஈஸியாக எடுத்துருப்போம். நைன்டிஸ்லேயே எயிட்டிஸ்லேயே அவுட் ஆகிட்டாங்க யார், அந்த பாகிஸ்தான். ஸோ அது மாதிரி நடக்குமா அப்படிலாம் ஒரு ஆர்வமாக இருந்தது. ஆனால் அதெல்லாம் இப்போ நடக்க சான்ஸ் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்து இந்தியா தோற்றுரும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் மேட்ச்சில் பார்த்துக்கலாம். ஸோ நான் கூட பார்க்க ஃபஸ்ட்லாம் பார்க்கல. அப்புறம் ஒவ்வொரு விக்கெட்டாக விழ ஆரம்பிச்சு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இந்தியா வந்து இப்படி போயிடுச்சு. லாஸ்ட் ஓவர்லேயும் வந்து இன்னும் ஒரு அஞ்சாறு ரன் எடுத்துருக்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு லாஸ்ட் மினிட்ல வந்து அவர் கூப்பிட்டாருன்னு சொல்லி அர்ஷதீப் சிங் வந்து சிராஜ் கூப்பிட்டாருன்னு லாஸ்ட்டில் ஓட போய் ரன் அவுட் ஆகிட்டாங்களா. அந்த இதில் ஒரு நாலு ரன் அஞ்சு ரன்னாச்சும் வந்திருக்கும். ஸோ கொஞ்சம் எனக்கு அதான் சொல்கிறேன்னா, இந்த மேட்ச்சில் இந்த பிச்சில் விளையாடுறப்ப ஒவ்வொரு ரன்னும் வந்து ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து ஃபோர் சிக்ஸ் தான் ஒன்று எதிர்பார்க்க முடியாது. ஒரு ரன்னை கூட வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து அதை வந்து எடுத்துடணும். அது மாதிரி முடிஞ்சிச்சிங்களா. So one twenty one ninety வச்சு ஒன் டுவெண்ட்டிக்கு டிஃபெண்ட் பண்ணாங்க நம்ம இந்தியா. ஸோ இது எல்லாருமே நினச்சோம், நான் கூட நினச்சேன் அவ்வளோதான், இதெல்லாம் ஜெயிக்கவே முடியாது, இம்பாசிபிள், கொஞ்சம் கூட சான்ஸே கிடையாதுன்னு. அதே மாதிரி அவங்களும் விளையாட ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்தோன்னே பார்த்தீங்கன்னா அவங்களும் இதே மாதிரி நம்மள மாதிரியே வந்து seventy two for two seventy two for two இருந்தாங்க டுவெல் ஓவர்ஸில். பாபர் அசாம் பாபர் அசாம்லாம் அவுட் ஆகிட்டாரு. இவர் மட்டும் இருந்தார், யார், ரிஸ்வான் இருந்தார். ஸோ ரிஸ்வான் இருக்கனால ஆப்வியஸாக வந்து அதுவும் கிட்டத்தட்ட தேர்ட்டி எடுத்திருந்தாருன்னு வச்சு தேர்ட்டி ப்ளஸ் அது எடுத்திருந்தார். அதில் வந்து கண்டிப்பாக வந்து அவர் இருக்கிறதுனால ஈஸியாக எடுத்துருவாங்க அப்படி தான் போயிட்டு இருந்து. ஸோ பவுல் பண்ணாங்க போனாங்க. அப்போ வந்து பூம்ரா வந்து ஃபிஃப்டீன்த் ஓவர் பூம்ராவை கொண்டு வந்தாங்க. இது வந்து பூம்ரா வந்து எப்படின்னா ஒரு ஆபத் பாண்டவன் காப் பூம்ரா கையில் கொடுத்துட்டா அவர் பார்த்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. ஃபிஃப்டீன்த் ஓவர் வந்து பூம்ரா போட வந்தாருங்க. வந்தோடனே ஃபஸ்ட்டு பால்லேயே வந்து பவுல்டு ரிஸ்வான். அவ்வளோதான், அங்கேயே தெரிஞ்சிச்சு நம்ம இந்தியா வந்து ஜெயிக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அப்படியே அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. பூம்ரா எப்போதும் போட்டிருக்கோம், மும்பை இந்தியன்ஸ்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் நேற்று வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக போட்டிருந்தாரு.
ச இது வந்து ரொம்ப வந்து எவ்வளோ அப்படின்னா மூணு ஓவர் போட்டு த்ரீ பாயிண்ட்ஸ் வச்சுருந்தா இவர் ரன் ரேட்டு கொடுத்துருந்தார் அவர். அது ரொம்ப கம்மியாக இருந்தது. ஃபோர்டீன் ரன்ஸ் தான், ஃபோர் நாலு ஓவர் போட்டு மூணு விக்கெட் எடுத்து ஃபோர்டீன் ரன்ஸ் தான் கொடுத்துருந்தார். அவ்வளோ கம்மியாக வந்து ஸ்ட்ரைக் ரேட் அவருக்கு, அவ்வளோ கம்மியாக வந்து ரன் ரேட்டு. அது மாதிரி அவ்வளோ எக்கனாமிக்கலாக வந்து போட்டிருந்தாரு. ஸோ அது வந்து பூம்ரா இல்லைன்னா நம்ம வந்து ஜெயிச்சிருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நேற்று இருந்தது. ஸோ பூம்ரா இருக்க பயமே அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மாவும் சொல்லியிருந்தாரு. இது மாதிரி வந்து நான் வந்து இதை வச்சு டிஃபெண்ட் பண்ணுறது கஷ்டம் தான் அப்படின்னு நினச்சி, அப்புறம் அவங்களும் செவன்ட்டி டூ ஃபார் டூ இருந்தாங்க. அதெல்லாம் வந்து ஓரளவு கஷ்டம் தான் அப்படிங்கிறப்ப அப்புறம் விக்கெட் விழுந்தோடனே தான் சரி நம்மளுக்கும் வந்து பாதி இது வரைக்கும் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற சமயத்தில் நம்மளுக்கு வந்து இப்படி பாதிக்கு அப்புறம் விக்கெட் பட்டு பட்டு விழுந்துச்சுல, அதே மாதிரி நானும் வந்து எல்லார்கிட்டையும் சொன்னேன், டீம்மேட்லாம் சொன்னேன், இல்லை நம்ம வந்து பவுலர்ஸ் நல்லா இருக்கிறாங்க, நல்லா பவுல் பண்ணுறாங்க, அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக வின் பண்ணுவோம்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அது மாதிரி வந்து இது போட்டு அப்படி வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் ஆறு ரன் டிஃப்ரென்ஸில் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம். சுத்தமாக நம்பவே முடியல, அவ்வளோ நிஜமாக நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பார்த்தா அப்படி அவ்வளோ சூப்பராக விளையாண்டு நம்ம வந்து ஜெயிச்சோம். இதே ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா, இதே வந்து உங்களுக்கு வந்து இது லாஸ்ட் ஓவர் வந்து இப்போ வந்து சொல்கிறாங்க, இதில் வந்து பூம்ரா தான் சூப்பராக பவுல் பண்ணார், ஒத்துக்கலாம். மூ பூம்ரா வந்து மூணு விக்கெட் எடுத்தார், அவர் தான் ஜெயிச்சோம், அது ஒன்று ஓகே. அவர் இருந்தாலும் ஜெயிச்சோம், அது ஓகே. இல்லைன்னா வந்து ரிஷப் பண்ட் வந்து எடுத்தார், ஃபார்ட்டி ப்ளஸ் எடுத்தார், அக்ஷர் பட்டேல் வந்து ஒரு டுவெண்ட்டி ரன்ஸ் எடுத்தார், அதனால தான் நம்ம வந்து ரன் வந்து ஜெயிச்சோம்னா அதுவும் ஓகே தான். ஆனால் இது ஒரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, லாஸ்ட்டில் வந்து அக்ஷர்தீப் சிங் ஒரு நைனும் சிராஜும் சேர்ந்து ஒரு செவன் எடுத்து மொத்தம் வந்து ஒரு சிக்ஸ்டீன் ரன்ஸ் எடுத்தாங்க. அந்த ரன் மட்டும் எடுக்கலைன்னு வச்சிருந்தீங்களா, நம்ம ஒன் not த்ரீல அவுட் ஆயிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து இவங்க ஜெயிச்சிருப்பாங்க. அதுதான் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் ரொம்ப முக்கியமான ரன்னாக தோணுது. அவங்க ரெண்டு பேரும் டெய்ல் எண்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து அக்ஷர்தீப் சிங்லாம் அடிப்பாருன்னே தெரியாது, அப்படி அடிச்சு அவர் பதினாறு ரன் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிறாங்க. அது வந்து உண்மையிலேயே வந்து அது வந்து அதுதான் வந்து ஒரு ரீசன் நம்ம வின் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா ஸ்கோர் வந்து ரன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்னு என்னுடைய நினைப்பு. அது ஒன்று. இப்போ சில பேர் என்ன பேசுகிறாங்கன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வீரரை வந்து ஜடேஜாவை அப்புறம் துபையெல்லாம் தூக்கிடணும், தேவையில்லை, அவங்களாம் வந்து தோனிலாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக விளையா ஸ்ட்ரைக் ரேட்லாம் கம்மியாக வச்சுருப்பாங்க, அது மாதிரி வந்து இவரும் வந்து இவங்களும் அதே மாதிரி விளையாடுறாங்க, அதே தேவையே இல்லைனாங்க. ஸோ இது நம்ம வந்து சிஎஸ்கே ஆர்சிபி அப்படிலாம் அதெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க. என்னை பொறுத்தவரைக்கும் எப்படி தெரியுமா, இப்போ வந்து ஒரு மே கிரிக்கெட் பிளேஸ்ன்னு இருந்தால் திரும்ப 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 வந்து அதே பதினஞ்சு பேர் திருப்பி பார்த்தோம் அப்படியே பார்க்கக்கூடாது. இப்போ நம்ம டிஎன்பிஎல் எதுக்கு ஆரம்பித்தோம், எங்கெங்கேயோ இவ்வளோ திறமையானவங்களாம் இருக்கிறாங்க, அவங்க வந்து இதில் வந்து விளையாந்து நல்லா ஷைன் பண்ணி இப்போ வந்து இது சாய் சுதர்சன் அப்படி தான் வந்தார், சாய் கிஷோர்லாம் அது மாதிரி நல்லா விளையாடுறவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஐபிஎல்ல சேர்க்கணும், நிறைய இது ரஞ்சி ட்ராஃபிலாம் விளையாந்து வச்சு இந்தியன் டீமில் சேர்க்கணும் தான் கொண்டு வந்தது. ஆனால் என்னதான் வந்தாலும் அதை விளையாந்துட்டு அப்படி அப்படியே இருந்துக்கிறாங்க வழி இல்லை யாரும் சேர்க்க முடியாது. திரும்ப திரும்ப அதே பார்த்த முகங்களே தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்க சரியாக விளையாட்டு கூட ஒரு அஞ்சு மேட்ச் விளையாட மாட்டாங்க, ஒரு மேட்ச் நல்லா விளையாண்டாலும் அதை வச்சு ஒரு அஞ்சு மேட்ச்சை சேர்க்குறாங்க. இது ரொம்ப தப்பு. அதான் நம்ம என்ன பண்ணணும், சிஸ்டம் கொஞ்சம் மாறணும். எப்படின்னாங்க, அதாவது ஒரு மேட்ச் விளையாடுறியா, நல்லா விளையாடுறியா, அதுக்கு ஒரு சம்பளம் கொடுக்கணும். சரியாக விளையாடலையா அதுக்கு சம்பளத்தை குறைச்சிடணும். இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து விளையாடுறவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நம்ம விளையாடணும், பணம் அப்போ தான் கிடைக்கும், இல்லைன்னா கம்மியாக கிடைக்கணும், அதுக்காகவே நல்லா விளையாடுவாங்க. ரெண்டு மேட்ச் பார்க்க மூணுல அடுத்த ரொட்டேஷன்லேயே வைக்கணும். வேறு புதுமுகத்தை கொண்டு வாங்க, கொண்டு வந்து அவங்களும் விளையாட வைங்க. இப்போ துபே வேணால் ஒத்துக்கலாம். எப்படின்னா துபே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம இதில் எப்போ வந்து ஒரு வேர்ல்டு கப்பில் செலக்ட் ஆனாரோ அதுலேருந்து சிஎஸ்கேவே சரியாக விளையாடல. அவர் என்னவோ ஸ்பின்னர் அடிப்பார் அடிப்பார் ஸ்பின்னர் வந்தால் க இது பண்ணுவார், பயங்கரமாக அடிப்பார். அது ஸ்பின்னரே உடலில் அவர் வரப்போ அப்படிலாம் பெருசாக பில்டப் பண்ணாங்க. ஸோ பார்த்தா ஸ்பின்லேயே அவுட் ஆனார் அவர். அது எப்போ வேர்ல்டு கப் செலக்ட் ஆனது அவர் விளையாடவே இல்லைங்க. நான் நோட்டீஸ் பண்ணேன். அதே மாதிரி துபேவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதையும் பண்ணார், கேட்சே விட்டார் ஃபஸ்ட்டு. அல்ல அவர் வந்து சரியாக ஃபீல்டிங்கும் சரியில்லை, பேட்டிங் சரி. ஸோ அவரை எடுத்துகிட்டு வேற யாராவது கொடுக்கலாம். இப்போ சஞ்சு சாம்சன் இருக்கிற ஜெய்ஸ்வால் அனுப்பலாம். என்ன சொல்கிறாங்க, ஓ லெஃப்ட் ஹேண்டு ரைட்டு காம்பினேஷன் மாற்றி மாற்றி வந்தால் சூப்பராக இருக்கும். நேற்று கூட பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேலுக்கு பதில் லெஃப்ட் ஹேண்டர் வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டர் வந்து யார் இருக்கா, இவர் ரிஷப் பண்ட் இருந்தார். ஸோ அடுத்தாப்புல வந்து வேற யாரும் அமைச்சிருக்கணும். சூரியகுமார் யாதவ் வந்து ரைட் ஹேண்டர், அவர் அமைச்சிருந்தா லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் இருந்ததுன்னா உங்களுக்கு பவுலர்ஸ் கொஞ்சம் கஷ்டம் பவுல் பண்ணுறது. அது பண்ணியிருக்கணும். எதுக்காக வந்து இவரே வந்து லெஃப்ட் ஹேண்டர் சொல்லி அக்ஷர் பட்டேல் அமைச்சாங்கன்னு ஒரு கேள்வி வருது. அது ஒன்று. அதே மாதிரி சிஎஸ்கேலேருந்து தூக்கணுங்கிறப்ப அப்படி பார்த்தா எல்லாருமே தான் சரியாக விளையாடல. வந்து சூரியகுமார் ஸ்கை இல்லை, அவரும் தான் சரியாக விளையாடல. நிறைய பேர் வந்து அவுட்டு. கோலியே பாருங்க, ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு ரன்ல அவுட் ஆனா, நேற்று நாலு ரன்ல அவுட் ஆனா. ஸோ அது வந்து எல்லாரும் வித விதமாக தான் அவுட் ஆகுறாங்க எல்லா டீம்லேயும். ஸோ நம்ம டீம் இது அதெல்லாம் பார்க்கக்கூடாது. சரியாக விளையாடல எடுத்துட்டு ஒரு ரெண்டு மேட்ச் பார்க்கணும், இல்லைன்னா அடுத்த ஆளாக போடணும். ஏன்னா இப்போ நிறையா அங்கே டீம் ஃபிஃப்டீனில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. சஞ்சு சாம்சன் இருக்காரு, ஜெய்ஸ்வால் இருக்காங்க, அப்புறம் கில்லு இவங்களாம் இருக்கிறாங்க. இவங்களாம் வந்து மாற்றி ரிஷப் அது மாதிரிலாம் சேர்க்கலாம். இது ஒரு பக்கம். இது வந்து நம்ம டீம் இவங்க சிஎஸ்கே அப்படிலாம் பார்த்துலாம் பேசக்கூடாது நம்ம. அது சரியில்லை. வேணா துபேவை தூக்கிடலாம், ஜடேஜாக்குன்னு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா பவுலிங் சமயத்தில் எடுபடும். இன்னைக்கு மேட்சே பார்த்தீங்கன்னா கேஷவ் மகாராஜ் வந்து ரெண்டு விக்கெட்டோ மூணு விக்கெட்டோ எடுத்தார். மாதிரி ஸ்பின் சமயத்தில் எடுபடும். ஸோ அது இருக்கட்டும். துபே வந்து சுத்தமாக ஒரு ஒரு பொறுப்பே இல்லாமல் ஆடுற மாதிரி தாங்க தோணுது. ஸோ துபேவை எடுத்துடலாம். ஏன்னா ஃபீல்டிங்கும் சரியில்லை. அது நம்மளுக்கே வந்து சென்னைக்கே வந்து இம்பாக்ட் பிளேயர் தான் வருவார். ஸோ ஃபீல்டிங்கே பண்ண மாட்டார். அதனால அவரை எடுத்துகிட்டு வேறு யாராவது போட்டால் நெக்ஸ்ட் மேட்ச்ல வந்து ஜெய்ஸ்வாலுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். அது மாதிரி ஒன்று. இது வந்து இது ஒன்று. இது பார்த்தா பிச்சு வந்து அவ்வளோ மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் என்ன பண்ணிக்கிறாங்க, கிரிக்கெட் கவுன்சிலையும் சொல்லியிருக்கிறப்ப கம்ப்ளைண்ட் பண்ணப்போ அவங்களும் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ணி நல்லா பண்ணி தரோம்னு சொன்னாங்க. ஆனால் அப்படியே தான் இருக்குது. ஸோ பவுலர்ஸும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பேட்ஸ்மேன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் இதுவும் ஒரு அவங்க திறமையை சோதிக்கிற மாதிரி தான் ஆகுது. ஏன்னா அவ்வளோ வேர்ல்டு கிளாஸ் பேட்ஸ்மேன்லாம் இருக்கிறாங்க, அவ்வளோ விளையாட்டு நிறைய விளையாண்டு எத்தனையோ இன்னிங்ஸ்லாம் விளையாண்டவங்க இருப்பாங்க. அவங்க இது மாதிரி ஒரு பால் வருதுன்னா ஜட்ஜ் பண்ணி எப்படி அடிக்கணும்னு அடித்து பழகணும். அடிக்கவே முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. அவங்க திறமையை அதில் காமிக்கணும். அது ஒரு பாயிண்ட் இருக்கு. திறமையை காமிச்சு விளையாடணும், அவ்வளோதான். ஏன்னா ரோஹித் என்ன சொல்லிக்கிறாரு, ஓரளவு வந்து விளையாடலாம், நல்லா நல்லா அடித்து விளையாடக்கூடியது தான், நம்ம வந்து அவுட் ஆகிட்டோம்னு சொல்லிட்டார். ஸோ அதனால வந்து நம்மளுக்கு தான் எல்லாம் திரும்பி எப்படி தான் அடிப்பேன்னு கணக்கூடாது. அது தகுந்தாப்புல இந்த பிச்சுக்கு தகுந்தாப்புல நீங்கள் விளையாட்டை மாற்றுங்க. மாற்றி, ஏன்னா எவ்வளோ டெக்னிக்ஸ் இருக்குது கிரிக்கெட்டில், பேட்டிங்கில், அதை யூஸ் பண்ணி விளையாடுங்க. அது ஒன்று. கைஃப் கூட முகமது கைஃப்னு நம்ம முன்னாள் வீரர் கிரிக்கெட் வீரர், அவர் என்ன சொல்லிக்கிறார் கோலிக்குன்னா, கோலி வந்து ரொம்ப அக்ரெசிவாக ஆக்ரோஷமாக விளையாடுறத கொஞ்சம் நிறுத்தணும். ஏன்னா வந்தோடனே வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா அயர்லாந்துக்கு ஏற்றாப்புல நாலு பால் சும்மா விட்டா அஞ்சாவது பால் வேகமாக தூக்குறேன்ட்டு அவுட் ஆயிட்டாரு. ஸோ அது கூடவே கூடாதீங்க. அவர் வந்து ஒரு கம்மியாக தான் வச்சுக்கணும். எப்படின்னா வந்து ஸ்ட்ரைக் ரேட்டே ஒன் தேர்ட்டிக்குள்ளே வச்சுக்கணும். அதில் வந்து அவர் ஒரு பதினஞ்சு ஓவர் வரைக்கும் இருந்து ஒரு அறுபது ரன் எடுத்தால் கூட போதும். அப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து வேகத்தை காமிச்சு அடிக்கணும்னு சொல்லி பண்ணக்கூடாது. இதுக்கு தகுந்தாப்புல அவர் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அப்போ தான் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்வைஸை கோலி கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா அவர் எப்பயுமே வந்தோடனே அடிக்க ஆரம்பிச்சு ஆர்சிபியில் பார்த்துக்கோம் பயங்கர. அதில் தான் வந்து டாப் ஸ்கோரர் அவர் தான். நிறையா ரன் எடுத்ததில் அவர் தான் இது இந்த ஆரஞ்சு கேப் ஹோல்டராக இருந்தார். ஸோ அது மாதிரி இதுலேயும் அடிக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. இந்த நிலைமைக்கு தகுந்தாப்புல மாறி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி எப்படியோ நம்ம மாற்றி விளையாண்டுக்கணும். ஸோ அவர் அப்படி தான் கோலி இனிமேல் அப்படி தான் விளையாடணும். ஒரு பால் வரப்ப லூஸ் பாலு சரியான பால்னா அந்த பால் அடிக்கலாம். மற்ற பால்லாம் கொஞ்சம் ஃபேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தாப்புல தான் விளையாடுற மாதிரி பார்க்கணும். அவர் அப்படி தான் மாற்றிக்கணும். நம்ம எல்லாத்தையும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ இதாங்க இது ஓவராலாக பார்த்தது. ஸோ எல்லாருமே வந்து உண்மையிலேயே இந்த ஏற்கனவே வந்து ஒன் தேர்ட்டி ப்ளஸில் வந்து ஜிம்பாப்வே கோத்தில் வந்து எடுத்துருக்கோம். நம்ம ஸ்கோர் எடுத்து டிஃபெண்ட் பண்ணி ஜெயித்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் ஒன் நைன்டீன் எடுத்து பாகிஸ்தான் வந்து பெரிய டீம். பாகிஸ்தான் ஜிம்பாப்வே ஒரு சின்ன டீமு, பாகிஸ்தான் பெரிய டீம். அங்கே வந்து ஒன் நைன்டீன் டிஃபெண்ட் பண்ணுறது பெரிய பெரிய விஷயம். அதுவும் எடுக்க மாட்டான் அவங்களே நினச்சிருப்பாங்க எல்லாமே இதை கண்டிப்பாக கண்டிப்பாக அவுட் ஆகிடும்னு நினச்சிருப்பாங்க. போக போக விக்கெட் வந்து பவுலர்ஸ் அவர் நல்லா போட ஆரம்பித்தோடனே அதுக்கப்புறம் இவங்களே ஒரு ஹோப் வந்து போட்டு வந்துட்டு. ஆனால் ப பும்ரா சொல்ல சான்ஸே இல்லைங்க. உண்மையிலே இது வந்து பும்ராவை கூப்பிடுங்க அவர் பார்த்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் இது இருந்தது. இப்போ ரிஸ்வான் இருக்காரே என்ன பண்ணுறாங்க, ஃபிஃப்டீன்த் ஓவர் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டோன்னா போட்டார் பாருங்க, ஃபஸ்ட்டு பால்லே பவுல்டு ரிஸ்வான். அப்பயே முடிஞ்சிச்சு கதை. அது மாதிரி அவர் ஒரு டாப் கிளாஸோ, அதான் ரோஹித் சொல்லியிருக்காரு, அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டேலண்டட் பர்சன், நம்ம சொல்லவே வேணாம், எல்லாமே அவருக்கு தெரியும், அவரே என்னென்ன பண்ணணும் பார்த்துப்பாருன்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நேற்று எதிர்பார்க்கவே இல்லை, நம்பவும் முடியலைங்க நம்ம ஜெயிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லி. சில பேர்லாம் எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் என்ன பண்ண தூங்கிட்டு கால ஐயோ ஜெயிச்சிட்டாங்களா தோத்துருவோம்னு நினச்சிட்டாங்களா பார்க்கவே இல்லை மேட்ச் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆனால் நம்மளும் வந்து பேட்டிங் வந்து ஸ்கில்ஸ் வந்து, ஏன்னா இது லீக் மேட்ச் தாங்க. இதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு வந்து இதெல்லாம் வருது, சூப்பர் எயிட்டு அப்படிலாம் வருது, செமிஃபைனல்ஸ்லாம் வரும். ஸோ அதுலாம் வந்து பெரிய பெரிய டீம் வருவாங்க. ஸோ நம்ம வந்து இப்பயே வந்து எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா வச்சுக்கணும். அதுதான் என்னோட கருத்து. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.